ஒரு பறவையை ஒருவன் பிடித்து விடுகிறான் அந்த பறவை அவனிடம் பெஞ்சுகிறது என்னை விட்டு விடு உனக்கு மூன்று அறிவுரைகள் தருகிறேன் தருகிறேன் என்று சொல்லவில்லை அது ஒன்றும் இறங்கி அல்ல ஒரு பறவை சொல்கிறது நான் மூன்று அறிவுரைகள் சொல்கிறேன் சரி என்று சொல்லி விட்டு விடுகிறான் அது சொல்கிறது முதல் அறிவுரை என் கையை விட்டு விட்டதற்கு பின்னால் இரண்டாவது அறிவுரை நான் மரத்தில் போய் உட்கார்ந்ததற்கு மூன்றாவது அறிவுரை நான் அதிலிருந்து பறந்தது சரி என்கிறான் முதலில் விட்டவுடன் சொல்கிறது முதலில் உன் கடந்த கால தவறுகளையும் நீ இழந்தவைகளையும் எண்ணி அவைகளை சுமைகளாக்கி உன் வாழ்க்கையை வாழாக்கிடுகிறார் மரத்தில் போய் உட்கார்கள் இரண்டாவது அறிவுரை சொல்கிறது யார் எதை சொன்னாலும் உன் பகுத்தறிவு கொண்டு யோசிப்பார் அதை அப்படியே நம்பி உன் அறிவு கொண்டு நீ யோசித்தாதான் அதை சரியாக செய்ய சரி சொல்லு விட்டு சொல்கிறது பைத்தியக்காராக என்னை விட்டு விட்டாயே என்னுடைய உடலுக்கு ரெண்டு அற்புதமான வைரங்கள் பெரிய வைரம் என்ன இன்னைக்கு கொண்டு இருந்தால் அதை அடைந்திருக்கிறான் விட்டு விட்டாயே உடனே இவன் சொல்லுகிறான் சரி விட்டு விட்டேன் வேதனை தான் எவ்வளவு பெரிய தவறு இதை உடப்படியே நான் பெரிய இழப்பு தான் என்று கொஞ்ச நேரம் புறந்து விட்டேன் மூன்றாவது அறிவுரையாவது சொல் பயன்படுத்த முடியுமா அதற்கு அந்த பறவை சொல்கிறது நான் முதலில் உனக்கு சொன்னது கடந்த கால தவறுகளையும் இழப்புகளையும் எண்ணி நொந்து போகாதே என்று சொல்லி அதைத்தான் செய்கிறார் இரண்டாவது அறிவுரை யார் எதை சொன்னாலும் அறிவு பகுத்தறிவு கொண்டு யோசித்து பாருங்கள் இவ்வளவு சின்ன பறவையாக என் வயிற்றில் ரெண்டு பெயரி வைரங்கள் இருக்கிறது என்று சொன்ன உன்னுடைய அறிவாளித்தான் எனவே மூன்றாவது அறிவுரை இருந்ததை பயன்படுத்தாத உனக்கு மூன்றாவது பயன்படாது என்று சொல்ல